என் செல்ல குழந்தையே, உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நிச்சயமாக இன்று இந்த வராகி உன் கண்களில் படுவேன். உனக்கான பேரதிர்ஷ்டத்தையும் உனக்கான ராஜயோக நேரத்தையும் அள்ளி கொடுக்க உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ராஜயோகம் எங்கே எனக்கு இருக்கிறது? சாதாரண யோகமே இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறேனே. எந்த காரியத்தை எடுத்தாலும் வெற்றி என்னை விட்டு மற்றவரை நோக்கித்தானே செல்கின்றது என்று சொல்லி என் குழந்தை வேதனைப்பட்டு நிற்கிறாயல்லவா? நிச்சயமாக ராஜயோக நேரம் என்றால் என்னவென்பதனை நீ காண வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. அதனை உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் தாயானவள் நினைத்து விட்டதற்கும் ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி என்ன காரணத்தோடு அம்மா வந்திருக்கிறாள் என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வராகி உன்னை தேடி வந்ததற்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் உனக்கு செய்து கொடுத்து விடுகின்றேன். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு என்ன வேண்டும் என்பதை உன்னால் சில சமயங்களில் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. உன் அம்மா அதனை உனக்கு தெளிவுபடுத்தி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கப் போகின்றது என்பதனையும் உறுதிப்படுத்திட நான் வந்திருக்கின்றேன். மனமகிழ்ச்சியோடும் நீ எதிர்பார்த்திடாத சந்தோஷத்தை உன் கைகளில் அள்ளி கொடுத்திடவும் அம்மாவின் அன்பை நீ முழுமையாக பெற்றிடவும் இன்று இந்த தாயானவளின் வாக்கு உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்து கொடுக்கும். அம்மா, வளவளவென்று எதையாவது பேசிக் கொண்டிருக்காதே, என்னுடைய வாழ்க்கையில் எதையாவது நடத்தி கொடு என்று சொல்கின்ற உனக்கு நான் சொல்கின்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, நான் சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் தற்காலிகமாக கொடுக்க வரவில்லை. எதையுமே உனக்கு நிரந்தரமாக்கி தர விரும்புகின்றேன். எந்த விஷயத்தையுமே இதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கானது என்பதனை உன்னிடத்தில் அடித்துச் சொல்ல வருகின்றேன். எல்லாவற்றையுமே நீ யோசித்து யோசித்து உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை உன்னுடைய வாழ்க்கைக்கு இந்த தாயானவள் கொடுக்கின்ற மிக பெரிய மகிழ்ச்சியான விஷயம் என்று சொல்லி நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் நினைக்கின்றேன்.
அப்படி இத்தனை காலமும் நீ நினைத்து வேதனைப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து என் குழந்தை நீ மீண்டு வரப்போகின்ற தருணம் வந்துவிட்டது என்பதனை அம்மா ஆணித்தரமாக உனக்கு எடுத்துச் சொல்கின்றேன். என் பிள்ளையே, நாம் யாருக்காக கவலைப்பட்டோம், யாருக்காக தியாகங்களை செய்த முயற்சி செய்தோம் என்று ஒரு நொடி சிந்தித்து பார். நீ செய்த தியாகங்களுக்கும் நீ சிந்திய கண்ணீருக்கும் இவர்களுக்கு உண்மையில் பெறக்கூடிய தகுதி இருக்கிறதா என்று ஒரு நொடியாவது சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? அப்படி நீ சிந்தித்து பார்த்திருந்தாயானால் நிச்சயமாக என்றோ உனக்கு இந்த வாழ்க்கை நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு கொடுத்திருக்கும். என்றோ இந்த வாழ்க்கை நீ கேட்ட அத்தனை மகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொடுத்திருக்கும். ஆனால் இங்கே நீ வாழ்க்கையையே என்னவோ மற்றவர்களுக்காக வாழ்வது போலத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றையும் அடுத்தவர்களுக்காகத்தான் என்பது போல நினைத்து கொண்டு நீயும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இனிமேலாவது இதையெல்லாம் கடந்த ஒரு வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு ஆரம்பித்து விடு. என் குழந்தையே, என்றோ உன்னுடைய சந்தோஷங்கள் உன் கைகளில் இந்த வராகியால் கொடுக்கப்பட்டது. ஆனால் நீ இதையெல்லாம் கவனிக்காமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். இதையெல்லாம் பெரிதாக ஏற்றுக்கொள்ளாமல் நீ செல்கின்ற பாதைதான் சரி, நீ செல்கின்ற விஷயங்கள்தான் சரி என்று சொல்லி இதனை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் உன் இஷ்டத்திற்கெல்லாம் எதையும் செய்ய முடியாது. ஏன் தெரியுமா? இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறாள். உனக்காக இந்த அம்மா என்றும் எந்த விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறாள் என்பது முதலில் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். நீ கடந்து வந்த பாதைகளும் நீ விட்டு விலக நினைக்கின்ற பாதைகளும் என்றும் என்றென்றும் ஏதாவது ஒரு வகையில் உன் எதிர்காலத்திற்கு ஒரு மிகப்பெரிய உதவியை செய்ய போகிறது. என் பிள்ளையே, நீயாக எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடாமல் உன் தாயானவள் நான் சொன்ன விஷயங்களை எல்லாம் கேட்டு இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்திருந்திருப்பாயானால் நான் சொன்னது போல என்றோ உனக்கு நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளும் உனக்கு கிடைத்திருக்கும். என்றோ நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் உனக்கு உன் கைகளுக்குள் வந்து சேர்ந்திருக்கும். சரி, எல்லாவற்றையும் விட்டுவிடு. இதுவரையிலும் நடந்த அத்தனை விஷயங்களையும் மறந்துவிடு. இனிமேல் என்ன நடக்கப் போகிறது என்பதை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டும். இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதை பற்றி மட்டும்தான் யோசிக்க வேண்டும். இனி இந்த நொடி முதல் உனக்கு இந்த வராகியினுடைய அன்போடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் உனக்கு ராஜயோக நேரத்தை உருவாக்கி கொடுக்கப் போகிறது என்பது முதலில் உனக்கு நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, என்றோ நீ இந்த விஷயங்களை எல்லாம் தொலைத்து விட்டாய். மீண்டும் பெற வேண்டும் என்றால் ஆரம்பத்தில் இருந்துதான் தொடங்க வேண்டும் அல்லவா? அப்படியானால் முயற்சிகள் இன்னும் சற்று பலமாகத்தான் இருக்க வேண்டும். முயற்சிகள் எல்லாம் இன்னமும் கொஞ்சம் அதிகமாகத்தான் நீ ஆரம்பிக்க வேண்டும். எல்லாவற்றையுமே நீ யோசித்து யோசித்து எப்பொழுதுமே மனதிற்குள் வைத்திருந்த எண்ணங்களை நினைத்து வருத்தப்படாதே. இப்பொழுது என்ன நடந்து விட்டது, எந்த விஷயங்கள் உன்னை தொடர்ந்து விட்டது என்று எண்ணி நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிரு. என் பிள்ளையே, யார் உன் வாழ்க்கையில் உனக்கு வேதனைகளை கொடுத்து விட்டால் போதும், அத்தனையையும் இழந்து விடுவாய். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கென்று எதுவுமே இல்லை, நீ முன்னேற மாட்டாய் என்று நினைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் உன்னை வாழ வைக்கப் போகிறாள் இந்த வெற்றி வராகி. என் பிள்ளையே, நான் உன்னை தலை நிமிரச் செய்யப் போகின்ற நேரம் வந்துவிட்டது என்பதனைத்தான் அம்மா ஆணித்தரமாக உன்னிடத்தில் அடித்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எதற்கெடுத்தாலுமே நாம் பயந்தது போதும். இனிமேல் நீ முன்னேற்றத்தின் பாதையில் வெற்றிகரமாக அடியெடுத்து வைக்க வேண்டும். முன்னேற்றத்தின் பாதையில் வெற்றிகரமாக உன்னுடைய வாழ்க்கையை நடத்தி செல்ல வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு முறையுமே உனக்கு நினைத்தது போல நடக்கவில்லை என்கின்ற சந்தேகங்கள் எல்லாம் விடுபட்டு இனிமேல் நாம் நினைத்ததை விடவும் அதிகமாக நமக்கு கிடைத்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய்.
உன்னுடைய மகிழ்ச்சிதான் இனி இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சிக்கும் அடித்தளமாக அமையப் போகின்றது. என் குழந்தையே, நம்பிக்கை கொண்டு நீ என்றோ இதையெல்லாம் செய்திருக்க வேண்டும். ஆரம்பத்திலிருந்தே தொடங்கும் பொழுது சற்று காலதாமதங்கள் உன்னுடைய வெற்றிக்கு ஆகத்தான் செய்யும். ஆனாலும் இதையெல்லாம் நீ கண்டு கொள்ளாமல் வந்து கொண்டே இரு. எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் மகிழ்ச்சியை கொடுக்கும். மேலும் மேலும் நீ கேட்டதை விடவும் உனக்கு அதிகமாகவே அள்ளி கொடுக்கும். இன்று இந்த விடியல் செவ்வாய்க்கிழமையினுடைய மங்களகரமான விடியல். இந்த நேரத்தில் என் வாக்கினை உனக்கு கேட்கின்ற பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதனை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற மாற்றங்கள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக தெரிய தொடங்கிவிட்டது. எதையெல்லாம் விட்டோம், எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று சொல்லி என் பிள்ளை நினைத்து நீ மீண்டும் அதை திருத்திக் கொள்ளக்கூடிய காலம் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக உன் கைகளில் கிடைத்திருக்கின்றது. கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்பவன் வாழ்க்கையில் தான் நினைத்ததை விட மிகப்பெரிய உச்சத்தை பெறுவான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. விடியும் பொழுது நமக்கு நல்ல பொழுதாக விடிய வேண்டும் என்று யோசிக்கின்ற நாம் அந்த பொழுதை முடிக்கும் பொழுதும் நல்லபடியாக முடிக்க வேண்டும் என்று சிந்திப்பதில்லை. ஏனென்றால் விடுகின்ற பொழுதை உனக்கு கொடுப்பவள் இந்த வராகி. முடிகின்ற பொழுதை உனக்கு ஏற்றது போல மாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அதை செய்வதற்கு ஏன் நீ முன்வர மாட்டேன் என்கின்றாய்? என் பிள்ளையே, இப்பொழுது தாயானவள் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் மனதிற்குள் இருக்குமானால் நீ நிச்சயமாக முதலில் இந்த காரியத்தை தான் செய்வாய் என்பதனை புரிந்து கொள். நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றிட எப்பொழுதும் போல எதை செய்ய தொடங்கினாலும் எந்த விஷயத்தை செய்து கொண்டிருந்தாலும் உடனடியாக அதில் முன்னேறிக் கொண்டே இரு. தயங்காதே, நிற்காதே, திரும்பி பார்க்காதே. யாரும் வருகிறார்களா என்று வேடிக்கையும் பார்க்காதே.
ஓட்ட பந்தயம் வைத்தால் என் பிள்ளையே ஓடிக்கொண்டே இருக்க வேண்டுமே தவிர பின்னால் யார் வருகிறார்கள் என்று நீ திரும்பி பார்க்க கூடாது. நீ திரும்பி பார்க்கின்ற அந்த நொடி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற நீ தொலைக்கின்ற மிக பெரிய உன்னுடைய பொக்கிஷமான நேரம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இனிமேல் உனக்கு கிடைக்கின்ற பொக்கிஷமான நேரங்களை எல்லாம் தொலைக்காமல் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை சரியென கண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற வெற்றியை பெறுவதற்கு முன்னேறி வந்து கொண்டே இரு. உனக்கான வெற்றியில் இந்த வராகி நின்று கொண்டிருக்கின்றேன். நான் கை நீட்டி உன்னை அந்த வெற்றியின் பாதைக்கு அழைத்து கொண்டிருக்கின்றேன். எக்காரணம் கொண்டும் இதனை தவிர்த்து விடாமல் இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற பெற துடிக்கின்ற வெற்றியை எப்பொழுதுமே பெற்றுக்கொள்ள முன்னேறி வந்து கொண்டிரு. ராஜயோகம் என்ன ராஜயோகம்! என் பிள்ளை நினைத்திட முடியாத அளவிற்கு பல சந்தோஷமும் இங்கே உனக்காக வெற்றியாக காத்து கொண்டிருக்கிறது என்பதனை அம்மா ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்றேன். என் பிள்ளையே, இந்த விடியல் புதிதாக வாழ்க்கையை தொடங்குகிறாய் என்பதனை நினைத்து கொண்டே ஒவ்வொரு செயலையும் செய்ய தொடங்கு. பழைய விஷயங்கள் உன் மனதை போட்டு உன்னை வேதனைப்படுத்தாமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத எண்ணங்கள் உனக்குள் இருந்து உன்னை வேதனைப்படுத்தாமல் நீதான் முன்னேறி வர வேண்டும். நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான். உன்னை சுற்றி நடந்த விஷயங்கள் அத்தனையும் உன்னை பக்குவப்படுத்தத்தான். இனிமேலாவது இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை எந்த அளவிற்கு உற்சாகப்படுத்தியது என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ முன்னேறிக் கொண்டே இரு. வராகி என்றும் உன் கரம் பற்றி என்றும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் முடித்து கொடுப்பாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். செவ்வாய் கிழமையில் என்னை நீ கண்டதே உனக்கு பேரதிர்ஷ்டம்தான் என்பதனை நீ நம்பத் தொடங்கு. என்றும் என்றென்றும் அம்மா உன்னை வழிநடத்துவாள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.